ஹலோ ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? நான் பாட்டுக்கு ஒரு வாரமாக உட்காந்துருக்கேன்.
ஓரமாக உட்காந்துட்டு இருந்தா சேனலை யாருங்க பார்க்கறது? உங்கள் புள்ள எங்க?
ஐயோ, இந்த புள்ளை எங்க, பிள்ளைக்கு என்னாச்சு, புள்ளை எப்படி இருக்கு, புள்ளைய பார்த்துக்குங்க, நல்லா பார்த்துக்குங்க, அவன் தங்க குட்டி, அவன் செல்லக்குட்டி, அவன் Chottu குட்டி, அவன் குண்டு பையன், உருளைக்கிழங்கு, இப்படி எல்லாரும் சொல்லி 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 எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய பொறுப்பு பயம் வந்து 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 அவனை நார்மலாக பார்த்ததை தாண்டி அதிகமாக பார்த்து இப்போ அவனுக்கு சரியாயிருச்சு. ஆனால் நான் ஓட்டையாயிட்டேன்.
வரலாற்றது இப்போ நிறுத்திட்டேன். ஆனா இன்னும் ஆடினது பத்தியா சுகரு.
ஒரே இரும்பல், ஜலதோஷம், தலைவலி இதெல்லாமே இருக்குது. ஆனால் உங்கள் தலைவர், உங்கள் செல்லக்குட்டி, உங்கள் பாசமானவர் எப்படி இருக்கார் தெரியுமா? அதை கொஞ்சம் காட்டு.
நீங்களே போங்க. அட வாங்குங்க, என்னங்க நீங்கள் வாங்குங்க, எழுந்து வாங்க, போங்க.
ஐயோ, இவன் வேற என்ன போட்டு படுத்துறாரு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடிக்கு சொத்து மதிப்பு இருக்கிற ஒருத்தன் கூட இவ்வளோ நிம்மதியாக தூங்குவாங்கன்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லை. ஆனால் எவ்வளோ நிம்மதியாக தூங்கிக்கிட்டாங்க பார்த்தீங்கல்ல. அதாவது இங்கே படுத்துக்கிட்டு அங்கே டிவி பார்த்துட்டு இருக்காங்க அவரு. சார் வாங்க சார். அதெல்லாம் சார் இங்கே படுத்துட்டு அங்கே டிவி பார்த்துட்டு இருக்கீங்க?
என்னடா நடக்குது இங்க?
இங்கே படுத்து நாங்கள் டிவி பார்க்கறது என்ன கதை சொல்லு? என்ன கதை? எங்கே படுத்துக்கிட்டு எங்கே டிவி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? என்ன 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 பிரச்சனை சொல்லு. இங்கே வா உட்காச்சி. இங்கே பாரு, எல்லாரும் கேட்குறாங்க பாரு, எப்படி இருக்கு Chottu பிள்ளை, எப்படி இருக்கு என் தங்க பிள்ளை எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க பாரு. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? நான் சொல்லு, அங்கே சொல்லு, அங்கே சொல்லு. ஓ,
லைட்டாக லைட்டாக காது மட்டும் அரிக்குது.
காது மட்டும் அரிக்குதுங்க உங்களுக்கு, லைட்டாக காது அரிப்பு இருக்கு. அது இப்போ அப்படியே க்ளோஸ் நான் எக்ஸ்பிரஷன் காட்டுறேன்.
இன்பமா இருக்குதையா.
ஸோ உண்மையாகவே வந்து எல்லாருமே கேட்டீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னன்னா நீ சொல்றியா? அப்போ நீ சொல்லு. அவரே சொல்றாரு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ம் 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 ஐயோ, லென்ஸு முழுங்கி விட்றாத.
என்னை பற்றி எல்லாம்
ஆயின்மெண்ட்டை போட்டு போட்டு அங்கங்கே மஞ்சள் பூத்து மஞ்சள் பூத்து இருக்கு.
ஆமாம், அதுதான் நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் சோட்டுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. அதை விட நாங்கள் ஒரு ஆயின்மெண்ட் ஒன்று போட்டோம். அந்த ஆயின்மெண்ட் வந்து கொஞ்சம் இந்த மஞ்சள் இருக்கிற கலர் போல, மஞ்சள் கலர் நிறைய இருக்கும் போல.
டர்மரிக் ஃப்ளேவர்.
ஸோ அதனால அது அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கு.
ஆ
அது ஒரு 2-3 மாதம் வலிக்கலமா.
ஏ வலிக்குது போல.
வலிச்சா சொல்ல போது கோமதி.
உங்க கடோர்கஜன் கையை வச்சு அவன் காதை ஹேண்டில் பண்ணாதீங்க, பூ போல ஹேண்டில் பண்ணுங்க.
ஓஹோ ஹோ ஹோ, ஓடி தரோம் உட்காச்சு.
அவன் ஒன்லி கேர்ள்ஸ் மத்தியில் வளர்ந்தவன், பூ போல ஹேண்டில் பண்ணும் அவனை.
அதான் ஓஹோ, கேர்ள்ஸ் வந்து மன்மதன் அவரு, மன்மதன் அவரு.
ஸோ அதான் நிறைய பேர் விசாரிச்சாங்க. இதுக்கு முன்னாடி Chottu கூட உடம்பு சரியாமல் வந்துருந்துச்சு. அப்புறம் ஒரு தடவை வந்து நாங்கள் மழையில் அந்த தண்ணியில் மாட்டிகிட்டு இருக்கும்போது கமெண்ட் பண்ணாங்க. ஸோ இப்போது நிறைய கால்ஸ் எனக்கு வந்துச்சு. இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் வந்து என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு விசாரிச்சிங்க. ரொம்ப முக்கியமான இனிஷியலாக நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம். இந்த தடவை அவனுக்கு வந்ததில் வந்து என்ன ஆச்சு அவனுக்கு ரொம்ப பயந்துட்டோம். ஆனால் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நம்ம யூடியூப் சேனலோட ஃபர்ஸ்ட் கமெண்ட், அந்த வீடியோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்டு ஒரு டாக்டர் வந்து ஒரு போட்டிருந்தார். என்னன்னா, நான் உங்கள் சேனலை பார்த்தது கிடையாது, ஆனால் உங்கள் சேனலில் ஃபேன் ஒருத்தங்க எனக்கு கால் பண்ணி உங்கள் வீடியோ காமிச்சு இந்த வீடியோ பாருங்கள், அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சுன்றதை கொஞ்சம் சொல்லுங்கள், அதுக்கு என்ன ரெமெடின்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர் வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி இதுக்கு இதுதான் ரெமெடி, இதுதான் பண்ணணும், இதுதான் பண்ணணும். எனக்கு அதை பார்க்கும் போதெல்லாம் உண்மையாகவே கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் தான். நீங்கள் Chottu மேலே வச்சிருக்க அந்த லவ் செம்ம ஹாப்பி, செம்ம சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அண்ட் எங்களுக்கு ஒரு படி ஒரு பொறுப்பு வேற கூடிடுச்சு. சரி, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் பேசுவோம், நம்ம ரெண்டு பேரும் மட்டும் பேசுவோமா?
இன்னைக்கு ஷூட் எடுக்க கூடாது.
நாங்கள் நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுவோமா பேசாம? ஏபிசி நீ வாசி எல்லாம் உன் கை ராசி சோ ஈஸி.
ரெண்டு லைன்ல பாட்டை நிறுத்தலான்னு பார்த்தா ஃபுல் பாட்டை பாடுறான்டா அவன்.
காது சொரிஞ்சு விட்டாச்சு. திரும்ப திரும்ப காது அரிக்குதுன்னா இனிப்பா சாப்பிட்டா என்ன பண்ண முடியும்?
அதான் நேற்று பண்ணு திருடி சாப்பிட்டல்ல,
ஐயோ பயலா, என்னடா இது? திரும்பறக்குள்ள டிப்பன பூரா திருடி திங்கிறீங்க.
க்ரீம் பண்ணு சாக்லேட்லாம் திருடி தின்னா இப்படிதான் அரிக்கும். நேத்தே சொன்னனா இப்போ மாறி மாறி சொரிஞ்சிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. ஐயோ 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 ஐயோ.
சரிடா சரிடா சரிடா.
என்ன சுகம், என்ன சுகம், என்ன சுகம், என்ன சுகம், என்ன சுகம், என்ன சுகம். டவுன் பண்ணிங்க வா.
ஏண்டா இன்னும் உனக்கு அந்த அரிப்பு தீரல?
இங்கிலீஷ் மெடிசன் போட்டு பார்த்தேன், குணமாகல. அதான் சித்தாவில் இறங்கிட்டேன்.
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. உண்மையாகவே பர்ஃபெக்ட், ஆல் ரைட். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த காது அரிப்பு அப்படின்னா ரெண்டு மூணு இடத்துல பேச்சஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் மட்டும் ஆயின்மெண்ட்லாம் போட்டு ஒரு 1 வீக்கில் இன்னும் பக்காவாக 200% குணமாயிடுவார் Chottu. அதனால நிறைய பேர் வந்து வீடியோ வரலாலும் பரவாயில்ல, அவன் எப்படி இருக்கான்னு மட்டும் அப்டேட் பண்ணுங்கலாம் சொல்லியிருந்தீங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
நிஜமாலே நாங்களும் வீடியோ எடுக்கணும்னு ஸ்ட்ரெஸ் பண்ணவே இல்லை. அவனை அப்படியே ஃப்ரீயாக விட்டாச்சு, ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்ட்டு.
ஆமாம், பண்ணிக்கல.
ஏன்னா டேப்லெட் போட்டு அவனும் டயர்டாக இருந்தான். என்னடா Chottu டயர்டாயிடுச்சு இல்லடி, தன் தங்கத்துக்கு டயர்டாயிடுச்சு, அதனால் அப்படியே விட்டாச்சு.
இப்போ வந்து அவன் எப்படி இருக்கான், அதாவது ஆஃப்டர் இந்த ஜுரம், ஓகே, புயலுக்கு பின் அமைதின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து இந்த ஜுரத்துக்கு அப்புறம் இவன் எப்படி இருக்கான், சரி அந்த அலர்ஜி, சாரி அலர்ஜி, இந்த அலர்ஜிக்கு அப்புறம் அவன் இப்போ எப்படி இருக்கான் அப்படின்றத ஒரு சின்ன சின்ன கிளிம்ஸ் எல்லாம் வருது, அதெல்லாம் கொஞ்சம் பாருங்களேன், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஜுரம் இல்லைங்க, அலர்ஜி. என்னங்க ஏன் வீடியோ எடுக்கிறீங்க? அலர்ஜி வந்ததுல இருந்து இதுவே வந்து பழக்கமாயிருச்சு. நான் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருந்தேன், என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு சொரிய வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ
சொரிங்க சொரிங்க.
எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காந்துருக்கும் இதே மாதிரியே. லைட்டாக கூசுது வேற அங்கங்க, கிச்சு கிச்சு மூட்டணும்னா கிச்சு கிச்சு மூட்டு.
அவருக்கு ஜுரம் வச்சு அந்த அலர்ஜி வந்ததுலேருந்து சார் வந்து மடியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப பழகியாச்சா. இப்போ அதுலேருந்து மடியில் வந்து படுத்துக்கிட்டு காலை தூக்கிறாரு. சொரிஞ்சு விடு, இங்கே சொரிஞ்சு விடு, அங்கே அங்கே சொரிஞ்சு விடுன்னு மல்லாக்க படுத்துக்கிட்டு சேட்டை இப்படிதான். அன்னைக்கு வந்து எனக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்தாலே கொடுன்னு சொல்லி நான் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஒரு கவர் வச்சிருந்தேன், அவனுக்கு தெரியாதனமா சாப்பிட்டுட்டு அந்த கவரை பார்த்தேன். அந்த கவரை கூட நான் பிச்சு போகணும்னு கேட்குறான். அது தரமாட்டேன் சொன்னது என்னெல்லாம் பண்ணலான்னு மட்டும் பாருங்களேன். அம்மா, அவனுக்கு இப்போ ஸ்வீட் வேணும் அடம் பிடிக்கிறான் என்கிட்ட. வண்டி வந்து ஓடி போகுது.
என்ன வேணும் Chottu? என்னம்மா வேணும்?
சோட்டுமா எப்படி எடுக்குது பாருங்க அது. இவன் எவ்வளோ தோண்டு கேப்ல அது பல்ல விட்டு எடுக்குதுமா அது. பொடி பல்ல விட்டு எருவு மாடு. கேமரா கிட்ட வந்து சாஃப்டா பண்றாங்க வேணும்னு.
வாங்கிடுச்சு. வாங்கி இப்போ அதை பிச்சு போட்டுருச்சுன்னா தான் அதுக்கு திருப்தி.
ஸோ இப்படி தாங்க இவ்வளோ சேட்டைகளை பண்ணிட்டு பயங்கரமாக ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்காரு. Chottu is completely all right. And இந்த மாதிரி சேட்டெல்லாம் பண்ணுறதுக்காக அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அவர் கொடுத்த ரெஸ்ட்னால தான் வந்து வீடியோஸ்லாம் நிறைய போட முடியல. இதுக்கப்புறம் வீடியோஸ் எல்லாமே கரெக்டாக வரும், கொஞ்சம் கொஞ்சமாக வரும். இவரோட சேட்டைகள் நிறைய தொடரும். அண்ட் அதே மாதிரி நீங்கள் பெட்ஸ் வளர்க்குற நிறைய பேர் வீட்டில் இப்போ இந்த கிளைமேட்டுக்கு இவனுக்கு வந்து அலர்ஜி மாதிரி வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நிறைய பேர் வீட்டில் வருது. ஸோ யாரும் பயந்துடாதீங்க. இந்த வீடியோ பாருங்கள், இதில் இருக்கிற கமெண்ட்ஸு அண்ட் நாங்கள் அதுக்கு பண்ண ட்ரீட்மெண்ட்ஸ் இதெல்லாமே இதில் இருக்குது. போன வீடியோவில் இருக்குது, இந்த வீடியோவில் இருக்குது, அடுத்த வீடியோவில் இருக்கும். இதெல்லாம் பார்த்து பயப்படாமல் ஹேண்டில் பண்ணுங்க. இது இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப ரொம்ப காமனாக வர ஒரு இஷ்யூ தான். ஸோ பயந்துடாமல் ஹேண்டில் பண்ணுங்க. ஸோ அடுத்து பயங்கரமான சேட்டை வீடியோலாம் வருது சோட்டுது, அதில் மீட் பண்ணலாம். பாய்.
போ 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 போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ.